நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நாம் நம் அன்றாட வாழ்க்கையில் நமது புலன்கள் நமக்கு இன்பத்தை நுகரச் செய்து நல்லது செய்வது போல தோன்றும். உதாரணமாக சுவையான சாப்பாடு, எப்போதும் படம், பாட்டு, களிப்பு, கட்டுப்பாடற்ற உடல் உடல் சுகம், இவை யாவுமே இன்பம் போல் தோன்றினாலும் இறுதியில் அவை நமக்கு நன்மைக்கு பதில் தீமையே செய்கின்றன என்பது நம்முடைய வாழ்க்கை பாடம். ஒன்றிலிருந்து ஒன்றாக, ஒன்றுக்கு மேல் ஒன்றாக மேலும் மேலும் வேண்டும் என்று நம்மை உந்தி தள்ளி கடைசியில் நம்மை துன்பத்தில் தள்ளிவிடுகின்றன. இது வெறும் தத்துவம் அல்ல, இதை நாம் அன்றாடம் கண்கூடாக காண்கிறோம். எது உண்மையான நிலையான இன்பம் என்பதை தெரியாமல் இருளில் அகப்பட்டு மனம் அலைபாய, உடல் பல்வேறு துன்பங்களை எதிர்கொள்ள வாழ்க்கையே போராட்டமாகி விடுவதை உணர்கிறோம். இதைத்தான் சொல்கிறார், வல்வினேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய என்று மயங்குகிறார். இதாவது கொடிய வினையில் சிக்குண்டிருக்கும் என்னை மறைத்து மூடிய மாயையாகிய இருளினை செய்யத்தகுந்தது செய்யத்தகாது என்னும் விதிகளில் கட்டி மேலே ஒரு தோலும் சுற்றி கெட்டுப்போவதாகவும் அழுக்கினை உடையதாகவும் உள்ள திசுக்கள் நிறைந்த மலத்தினை வெளியேற்றும் ஒன்பது துளைகள் உள்ள வீடான இவ்வுடலை வைத்துக்கொண்டு நான் மயங்கி நிற்க ஐந்து புலன்களும் ஏமாற்ற பிறவியே துன்பம் என்கிறார். இதன் விளைவாக விலங்கு மனதால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே, தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே. என்ன அற்புதமான ஒரு விடிவு காட்டுகிறார் பாருங்கள். அதாவது ஒருமைப்படாமல் சிதறுகின்ற சிந்தனைகளை உடைய மனதால் உன்னிடம் கலந்து நிற்கின்ற அன்பு நிறைந்து அந்நிறைவால் கசிந்தும் உள்ளம் உருகி நிற்கின்ற நல்ல தன்மையுள்ள இல்லாத சிறுமையான சிறியவனாகிய எனக்கும் அருள் செய்து இந்த உலகில் உணரத்தக்க வண்ணம் கருணையால் வந்து உன்னுடைய நீண்டு அழகிய கழலணிந்த திருவடிகளைக் காட்டி நாயினும் கேவலமான நிலையில் கிடந்த அடியேனுக்கு பெற்ற தாயினும் அதிகமான அன்பு உடையவனான தத்துவ பொருளே. அதாவது கேவலமான நிலையில் நாம் இருப்பினும் இறைவன் திருவருள் நம்முடைய இழிவு கண்டு புறம் தள்ளாது அளத்தலுக்கு இயலாத கருணையினால் நம்மை ஆண்டு கொண்டருளும் கருணையை வியக்குகிறார் மாணிக்க வாசகர். அதாவது இறை வடிவத்தை பற்றி கூறும்போது, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராறு. ஆஹா! குற்றமற்ற எக்காலத்திலும் குன்றா தூய ஒளி மலர்கின்ற மலர் போன்று இனிய சுடரே, ஒளி உருவினனே, தேன் நிறைந்த அமுதமே, சிவபுரத்தை உடையவனே, பாசமாகிய கட்டினை அறுத்து திருவருள் புரியும் அறிவிற் சிறந்தோனே, இனிய அறக்கருணை புரிந்து அதனால் என்னுடைய நெஞ்சில் வஞ்சனை ஒழிய என் உள்ளம் நீங்காது நின்று பெருங்கருணை பெருக்கெடுக்கும் பெருவெள்ளமே. இப்படி சொல்லும்போது இறைவன் உயிர்கள் வாழ் அவரவர் தன்மைக்கேற்ப, அதாவது முன்வினை பக்குவம் இதற்கேற்ப அறக்கருணை மரக்கருணை காட்டி என்கிறார், நல்வழிப்படுத்துகிறார். அதாவது மணிவாசக பெருமான் தமக்கு அறக்கருணை புரிவதன் மூலம் நெஞ்சில் வஞ்சமெல்லாம் அகல வழிவகை செய்து விட்ட வகையை போற்றுகின்றார். அப்படி என்றால் மரக்கருணை பற்றி என்ன? அது வேறு. துன்பம் வருகிறது என்று மக்கள் துவளாமல் அந்த துன்பத்தை எதிர்கொண்டு அவர்கள் அதை கடந்து வருவதற்காக செய்யும் உபாயமே அது என்று என்று சொல்லாமல் சொல்கிறார் என்களாம். அடு மேலும் சொல்கிறார், ஆறா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்கிறார். தெவிட்டாத அமுதமே, அளவுகள் கடந்து நிற்கின்ற பெருமானே, ஆர்வம் முயற்சி இல்லாதவர் உள்ளத்தில் வெளிப்பாடின்றி மறைந்திருக்கும் ஒளியானே, என் உள்ளத்தை நீரென உருகச் செய்து என்னுடைய இன்னுயிராக நிற்பவனே, இன்பத் துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவனே, உள் நிற்பவனே, இவர்கள் எல்லாருடைய உள்ளத்திலும் உள்ளார் இறைவன். அவர் எப்படி எப்படிப்பட்டவராயினும் எத்தகையத்தாரனும் அவர்கள் எல்லாருடைய உள்ளத்திலும் உள்ளார். அவர் ஆர்வம் உள்ளவராக இருக்கலாம், ஆர்வம் இல்லாதவராக இருக்கலாம். எல்லாம் கடந்து இருப்பதால் அவரைத்தான், அதனால்தான் அவரை கடவுள் என்கிறோம். ஆர்வமும் முயற்சியும் உடையவர்கள் சிவபெருமான் திருவருளினால் அவரை உணர்கின்றார்கள். மற்றவர்கள் அவரை அலைவரிசை ஒன்றியாத ஒளிப்பட்டி போல டியூன் பண்ண அது அதில் வந்து டியூனில் வராத நிலைமையில் இருக்கிறவங்க, ஒன்றியாத ஒளிப்பட்டி போல அவர் மிக அருகில் இருந்தும் பேரொளியாக இருந்தும் காண இயலாதவளாக உள்ளனர் என்கிறார். அதாவது அவரை பணிந்த பின் திரு திருமூலர் சொல்லுவார், பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலாக கொள்வானே. அதாவது பணிந்தவருடைய நெஞ்சத்தை கோயிலாக கொண்டு வந்து அமர்ந்து கொள்வான் என்கின்றார். இறைவனுடைய எண் குணங்களில் ஒன்று வரம்பில் இன்பமுடவை என்பது. அப்படியென்றால் இன்பமும் துன்பமும் இல்லானே என கூறுவது பொருந்துமா என்று கேட்டால், இறைவனுக்கு பிறவாற்றல் எவ்விதமோ இந்த இறைவனுக்கு இது எல்லாவற்றிலும் இன்பமோ துன்பமோ கிடையாது. செம்பொருளாக உள்ள அது தன்னுடைய வற்றாத இன்பத்தில் தானே என்றும் மகிழ்ந்து திளைத்து இருக்கும் என்றுதான் பொருளர் பொருள் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னுரிலே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந் எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே என்கிறார். அதாவது அன்பினால் தன்னை தொழுமடியவர்களுக்கு அன்பே உருவானவனே, எல்லாமும் தானே ஆகி அதுவும் எதுவும் தானாக இல்லாது இருக்கின்றவனே, சுடர் உருக்கொண்டவனே, அடர்ந்த இருளாகவும் இருப்பவனே, பிறப்பு என்பதே இல்லாத பெருமை உடையவனே, முதலாக இருப்பவனே, இறுதியாகவும் இடைப்பட்ட நிலையாகவும் ஆகி இத்தத்துவங்கள் எல்லாம் கடந்தவனே, காந்தம் போல என்னை ஈர்த்து என்னை ஆளாக அடியவனாக கொண்டு அருளிய என் தந்தைக்கும் தலைவனே, உன்னை தமது கூர்மையான மெய்யறிவின் துணையாக உணர்கின்ற பெரியோர்களுடைய சிந்தையின் பார்வை வியத்தற்கு உரிய பார்வை, அவருடைய ஆராயும் திறன் வியத்தற்கு உரிய ஆய்வுணர்வே என்கிறார். சிவபெருமான் எல்லா பொருள்களும் கலந்து தோன்றினும் இவை எதுவும் அவரல்ல. அவர் கலந்து இருப்பது போலவே எல்லாம் கடந்தும் இருக்கிறார். சிவபெருமானுக்கு அவதாரமில்லை, அவர் பிறப்பதில்லை. இறைவன் அன்பர்களுக்கு எவனாக காட்சி அளிப்பதிலும் அவருடைய பேரிருள் யாராலும் முழுவதும் ஆய்வது பற்றி எண்ணியும் பார்க்க இயலாது. எனவேதான் அவருடைய இயல்பினை சற்றேனும் காண முயல்கின்ற ஞானிகளின் திறனை வியந்து பாராட்டுகிறார் மாணிக்கவாசகர். பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றின் வேறறியாமை விளம்புகின்றேனே என்கிறது திருமந்திரம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.